வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று எங்கள் தமிழுங்கிற கவிதைக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருத்தப்பட்ட பாடத்திட்டத்துக்கான ஆன்சர்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலாவது பக்கம் நமக்கு மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் ஆன்சர் வந்து வழி. இரண்டாவது, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும். குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும். அடுத்து வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானொலி. நெக்ஸ்ட் குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் பாடலையும் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு இந்த ஒரு லைன் மட்டும்தான் நம் சொல்லி ஸ்டார்ட் ஆகாதான் முதல் லைனில். அடுத்து ரெண்டாவது லைனில் குறளாகவும் விளங்குகிறது. அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. இதற்கான ஆன்சரும் அதே பாடலின் பொருளில் தான் இருக்குது. பாடலின் பொருளை ரெண்டாவது லைன் பாருங்கள், தமிழ் மொழியை சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து நாலாவது லைனில் இகழ்ந்து பேச மாட்டார், அது வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்க, எங்கள் தமிழ் என்னும் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சரும் அதே பாடலின் பொருள் தான் இருக்குது. இதுக்கு நமக்கு மொத்தம் நமக்கு வந்து ரெண்டு பாயிண்டாக எழுதணும். முதல் பாயிண்ட் எதுனா ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லாமே முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பேரா வந்து அந்த மூணாவது பேரா. சரி, ரெண்டாவது பாயிண்ட் வந்து மூணாவது பேரா. ஃபஸ்ட்டு பேரா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து பேச மாட்டார். அந்த முதல் பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க, முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நம் மூணாவது பேரா பாருங்கள், நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் மரத்தையும் தூண்டும், அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும், நம் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். இது வந்து இரண்டாவது பாயிண்ட். இப்போ நம்ம எங்கள் தமிழுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் ஒன்றல்ல இரண்டல்ல அந்த கவிதைக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.